Hi everyone, Bigg Boss season நைனை பத்தி பேசுறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேத்துக்கு என்ன நடந்தது அப்படின்னு. இதே ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தா வந்து என்ன சொல்றது, போர்க்கொடியெல்லாம் தூ தூக்கியிருப்போம் அப்படின்றத நான் சொல்றேன். நான் ஒரு ஆணுக்கு நடக்கிறப்ப யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணலன்றப்ப வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் நேத்து கெமி வந்துட்டு ஒரு ஆட்டிடியூட் காட்டினாங்க. Like she was fighting with Diwakar. Diwakar வந்துட்டு கோமாளி தான், இரிட்டேட்டிங் கேரக்டர் தான், எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது என்ன சொல்றது, ரொம்ப தலகணம் பிடிச்சவர் தான், எல்லாமே சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் உமனைசர் அப்படின்ற ஒரு முத்திரை மட்டும் குத்தி அனுப்பாதீங்க, அது ரொம்ப வலி நிறைந்தது. அது ஏன்னா வந்து ஒரு சீசன்ல வந்து ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் வந்து ஏதோ உமனைசர் பெண்கள் கிட்ட எல்லாம் தப்பா பிஹேவ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் என்னதான் வந்துட்டு ஸ்போர்ட்டிவா இருந்தாலும் அவரால் வந்துட்டு அதுல இருந்து மீள முடியலன்றது வந்துட்டு அவரோட கண்ணுல இருந்து நம்மளுக்கு புரியும். ஆஹ் the same thing இப்போ வந்துட்டு அந்த கேமை தான் விளையாடிட்டு இருக்காங்க. கெமி என்ன வந்துட்டு திவாகர் கிட்ட வாண்டடா போய் சண்டைக்கே இழுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. அப்போ வந்துட்டு Diwakar is not interested in that. அவர் முகத்தை அந்த பக்கம் திருப்புறப்போ என்ன பண்றாங்க, நீ என்ன பார்த்து பேசு என்ன பார்த்து பேசுறது, ஜஸ்ட் இப்படி திரும்பிட்டு திரும்பிடுறாரு. So what she's trying to say is, என் கண்ணை பார்த்து பேசுங்க, என் வயித்தை பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. She was wearing a pant, she was wearing a tops, short tops பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்பெல்லாம் வந்துட்டு நல்லாவே வெளியில தெரியிற மாதிரி போட்டிருந்தாங்க. அவர்கள் உடம்பு, அவர்கள் உடை, அவர்கள் உரிமை. I am not talking about it, எனக்கு தேவையில்லை, நீங்க என்னென்ன போடுங்க, I am not talking about it. ஆனா ஒருத்தங்கள பாக்குறான், தப்பா பாக்குறான், இல்லைனாக்கா வந்துட்டு என் உடைய பத்தி தப்பா பேசுறான் அப்படின்னு சொல்றப்போ எந்த அளவுக்கு நீங்க எல்லாம் கொந்தளிக்கிறீங்களோ அதே கேள்வி நான் இப்ப கேக்குறேன். சும்மா இருக்கிற மனுஷனை என்ன பாரு என்ன பாருன்னுட்டுன்னு அவர் கிட்ட போயிட்டு, ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லை, இவ்வளவுதான் distance. She's he is sitting here, she standing here, just இவ்வளோ டிஸ்டன்ஸ் கேப்ல போய் நின்றுட்டு என் வயித்தை பாக்குறியா, என் வயித்தை பார்த்து பேசாத, என் முகத்தை பார்த்து பேசுன்றது வந்துட்டு கேவலத்தின் உச்சம். இதை வந்துட்டு ஆதரிக்க மாட்டோம். இன்கேஸ் வந்துட்டு பிக் பாஸோ இல்ல விஜய் சேதுபதியோ இதற்கு குரல் கொடுக்கல, இல்ல இதை கேள்வி கேட்கல, இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா பிக் பாஸையே வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கன்றதை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடாது. என்னதான் வந்துட்டு உங்களுக்கு அடங்கி போனாலும் வந்துட்டு எவ்வளவு நாகரிகமற்ற செயல் இதுன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சொசைட்டில இருந்தாக்க, இப்போ ஒரு பெண் அப்படின்ற விக்டிம் கார்டை தூக்கிட்டு வரீங்க எல்லாத்துக்கும். அப்போ சட்டமெல்லாம் வந்துட்டு பெண்களுக்கு சாதகமா இருந்தாக்கா உங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் மாத்திப்பீங்களான்றதுதான் என்னோட கேள்வியா இருக்கு. Really worst what happened yesterday. So இது வந்துட்டு கண்டிப்பா பிக் பாஸ் கேட்கணும், ஆஹ் விஜய் சேதுபதி கேட்கணும். விஜய் சேதுபதிக்கு ஆல்ரெடி வந்துட்டு கேரவான்ல இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னுட்டு அவர் மேல ஒரு அலிகேஷன் இருக்கு. சோ அதையாச்சும் மைண்ட்ல வச்சுட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு கொஸ்டின் பண்ணணும்ன்றதை நான் எதிர்பார்க்கிறேன். ஆஹ் பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நியாயம் நியாயமாக இருக்கணும் அப்படின்றதுதான். Thank you.